துவாதசி திதியில் யாருக்கு மகாலய சார்த்தம் செய்ய வேண்டும்?
துவாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப புண்ணிய திதி, ரொம்ப உயர்வான திதி. அதை பற்றி நாம் பார்த்தோம். மமாலக்ஷந்து துவாதசியாக கலான்னாரஹந்தோ ஷோடசீம் அப்படின்னு. அதுலேயும் இந்த மகாலய பட்சத்தில் வருது இது இந்த துவாதசி. துவாதசியே பொதுவாக சன்னியாசிகளை ஆராதனை பண்ணுறதுக்கு ரொம்ப உகர்ந்த திதி துவாதசிங்கிறது. அதனால தான் பெரியோர்கள்லாம் இந்த துவாதசி திதியில உபனிஷத் பாராயணம் பண்ணுவா. நமது முன்னோர்களில் சில பேர் சந்நியாசம் வாங்கிண்டு சித்தியாயிருப்பா. ரொம்ப வைராக்கிய சம்பன்னாளாக இருந்துண்டு சந்நியாசம் துறவரம் பூண்டு காலகதி அடைஞ்சிருப்பா, இறைவனடை சேர்ந்திருப்பா. அவர்களுக்கு அவர்களுடைய பூர்வாசிரமத்துல குழந்தைகளாக இருந்தவர்கள் பையன் அவெல்லாம் இருப்பா இல்லையா, அவாள்லாம் ஸ்ராத்தம் பண்ணணும் வருஷா வருஷம். அதே மாதிரி இந்த மகாலயத்துல அவர்களுக்கு மகாலய ஸ்ராத்தம் பண்ணணும். அந்த மாதிரி சன்னியாசிகளுக்கெல்லாம் மகாலயம், சன்னியாசியா இருந்து சித்தியானவர்களுக்கு மகாலய ஸ்ராத்தத்தை துவாதசி திதியில தான் பண்ணணும். இன்றைய தினம்தான் பண்ணணும், மற்ற நாட்கள் பண்ணக்கூடாது. அவளுக்கு இந்த துவாதசியில தான் பண்ணணும். அதே சமயத்துல மற்றவர்களுக்கு, இப்போ எங்க அப்பா சன்னியாசி கிடையாது, அவர் சாதாரணமாக கிரகஸ்தரா இருந்து இல்லறத்துல இருந்து அப்படியே இறைவனோடு சேர்ந்துட்டார், அவருக்கு என்ன பண்றது, துவாதசியில பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். மற்றவர்களுக்கு இந்த துவாதசியில பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை. மற்றவர்கள் இந்த துவாதசி திதியில மகாலய ஸ்ராத்தம் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் பண்ணலாம். ஆனா சன்னியாசியா சித்தியா இருந்தா அப்படின்னா அவர்களுக்கு மற்ற திதிகள்ல பண்ணக்கூடாது, துவாதசியில தான் பண்ணணும். இவ்வாறு ஒரு விபாகத்தை நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. துவாதசி திதியில சந்நியஸ்த மகாலயம் அப்படின்னு பேர் இது. யாருக்கு அந்த அப்பேற்பட்ட சன்னியாசிகளுக்கு மகாலயம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கோ அவர்கள் இன்றைய தினத்துல அந்த சன்னியாசிகளுக்கு மகாலயம் செய்து, மற்றவர்களும் தங்களது பிதற்களுக்கு சிராத்தங்களை செய்து, நிறைய தான தர்மங்களை செய்து, விசேஷமாக குருவந்தனங்கள் செய்து பகவானை பிரார்த்தனை செய்து ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்தை அடையணும். அதே மாதிரி இன்றைய தினம் இந்த துவாதசி அன்னைக்கு பகவன்னாம போதேந்திராள் அப்படின்னு சுப்பிரசித்தாளாக காஞ்சி காமகோடி பீடத்தை அலங்கரிச்சதான யதீஸ்வராள் யதீந்திராள் அவர்களுடைய ஆராதனை விசேஷமாக கொண்டாடப்படுறது. கோவிந்தபுரத்துல இன்றைய தினமும் சாநித்தியத்தோட இருந்திருக்காள் ஜீவன் முக்தாளாக பிரகாசிச்சதான போதேந்திர சுவாமிகள் பகவன் நாம சித்தாந்தம் அப்படின்னு நாம சித்தாந்தம்ங்கிற ஒரு உயர்வான ஒரு சித்தாந்தத்தை கிரந்தத்தை பண்ணி இப்படி நாமாவை சொல்றதுனாலேயே, பகவன் நாமாவை கீர்த்தனம் பண்றதுனாலேயே ஒருவனுக்கு சித்தசுத்தி ஏற்பட்டு ஞானம் ஏற்பட்டு அவன் முக்தி அடைகிறான் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை ஏற்படுத்தி ஜகத்து முழுக்க அதை பிரச்சாரம் செய்து எல்லாருக்கும் பரமானுகிரகம் செய்ததான அவதார புருஷால் பகவன் நாம போதேந்திரால் எஸ்ய ஸ்மரணமாத்திரேண நாமபக்தி பிரஜாயதே தன்னமாமி யதிஸ்ரேஷ்டம் போதேந்திரம் ஜகதாங்குரும். இப்படி அவருடைய ஆராதனை உற்சவம் பிதிருபக்ஷம் மகாலயபக்ஷம் ஆரம்பத்திலிருந்தே ஆரம்பித்து விமர்சையாக கோவிந்தபுரத்துல கொண்டாடப்படுறது. இன்றைய தினம் எல்லாரும் அவரை ஸ்மரிச்சு அவர் போட்ட ஒரு மார்க்கத்துல பகவன் நாமாவை நித்தியம் கூறுவது, ராமநாம ஜபம் செய்வது போன்ற ஒரு சங்கல்பத்தை செய்து கொண்டு அவரை ஸ்மரிச்சு வந்தனம் செய்து அவருடைய அனுகிரகத்தை அடைவோம். ராம் ராம்.